திருப்படையாட்சி. கண்களிரண்டும் அவன் கழல் கண்டு களிப்பன ஆகாதே. காரிகையார்கள் தம் வாழ்விலன் வாழ்வு கடைப்படும் ஆகாதே. மண்களில் வந்து பிறந்திடுமாறு மறந்திடும் ஆகாதே. மாலரியா மலர் பாதமிரண்டும் வணங்குதும் ஆகாதே. பண்களே கூத்தரு பாடலோடாடல் பயின்றிடும் ஆகாதே. பாண்டினன் நாடுடையான் படையாட்சிகள் பாடுதும் ஆகாதே. விண்களி கூர்வதோர் வேதகம் வந்து வெளிப்படும் ஆகாதே. மீன் வலை வீசிய காணவன் வந்து வெளிப்படும் ஆயிடிலே. ஒன்றினோடொன்று மோரைந்தினோடைந்தும் உயிர்ப்பதும் ஆகாதே. உன்னடியாரடியாரடியோமென உய்ந்தன ஆகாதே. கன்றை நினைந்தெழு தாயன வந்த கணக்கதும் ஆகாதே. காரணமாகும் அநாதி குணங்கள் கருத்துரும் ஆகாதே. நன்றிது தீதன வந்த நடுக்கம் நடந்தன ஆகாதே. நாமுமெல்லாம் அடியாருடனே செல நன்னுதும் ஆகாதே. என்றும் என் அன்பு நிறைந்த பராமு தெய்துவதாகாதே.
ஏருடையான் என்னை ஆளுடை நாயகன் என்னுள் புகுந்திடிலே. வந்த விகார குணங்கள் பரிந்து மறிந்திடும் ஆகாதே. பாவனையாய கரத்தினில் வந்த பராமுதாகாதே. அந்த மீளாத அகண்டமும் நம்முள் அகப்படும் ஆகாதே. ஆதிமுத பரமாய பரஞ்சுடர் அன்னுவதாகாதே. செந்துவர் வாய் மடவாரிடரானவை சிந்திடும் ஆகாதே. சேலன கண்கள் அவன் திருமேனி திளைப்பன ஆகாதே. இந்திர ஞால இடர்பிறவி துய ஏகுவதாகாதே. என்னுடை நாயகனாகிய ஈசன் எழுந்தரு எதிர்படுமாயிடிலே. என்ன நீ யார் முளையாக மலைந்துடன் இன்புறுமாகாதே. எல்லையில் மாக்கருணை கடலின்றினே தாடுதுமாகாதே. நன்மணி நாதம் முழங்கி என்னுள்ளூர நன்னுவதாகாதே. நாதனே திருநீற்றினை நீத்தலும் நன்னுவதாகாதே. மன்னிய அன்பரில் என் பணி முந்துர வைகுவதாகாதே.
மாமரையும் அறியாமலர் பாதம் வணங்குதும் ஆகாதே. இன்னியல் செங்கழு நீர்மலர் என் தலை எய்துவதாகாதே. என்னையுடை பெருமானருள் ஈசன் எழுந்தருள பெரிலே. மண்ணினில் மாயை மதித்து வகுத்த மயக்கரும் ஆகாதே. வானவரும் அறியாமலர் பாதம் வணங்குதும் ஆகாதே. கண்ணிலே காலம் அனைத்தினும் வந்த கலக்கரும் ஆகாதே. காதல் செய்யும் அடியார் மனம் என்று கழித்திடும் ஆகாதே. பெண்ணலி ஆனென நாமென வந்த பிணக்கரும் ஆகாதே. பேரறியாத அநேக பவங்கள் பிழைத்தன ஆகாதே. எண்ணிலியாகிய சித்திகள் வந்தனை எய்துவதாகாதே. என்னையுடை பெருமானருள் ஈசன் எழுந்தருள பெரிலே. பொன்னியலும் திருமேனி வெந்நீரு பொழிந்திடும் ஆகாதே. பூமழை மாதவர் கைகள் குவிந்து பொழிந்திடும் ஆகாதே. மின்னியல் நுண்ணிடையார்கள் கருத்து வெளிப்படும் ஆகாதே.
வீணை முரண்டெழும் ஓசையில் இன்பம் மிகுத்திடும் ஆகாதே. தன்னடியாரடி என் தலை மீது தழைப்பன ஆகாதே. தானடியோ முடனே உயவந்து தலைப்படும் ஆகாதே. இன்னியம் எங்கோ நிறைந்து நீதாக இயம்பிடும் ஆகாதே. என்னை முன்னாளுடை ஈசன் என தன் எழுந்தருள பெரிலே. சொல்லியலாதெழு தூமணி ஓசை சுவை தரும் ஆகாதே. துன்னன என்னுளம் மன்னிய சோதி தொடர்ந்தெழும் ஆகாதே. பள்ளியல் பாய பரப்பர வந்த பரம்பரம் ஆகாதே. பண்டறியாத பரானுபவங்கள் பரந்தெழும் ஆகாதே. வில்லியல் நன்னுதலார் மயலென்று விளைந்திடும் ஆகாதே. விண்ணவரும் அறியாத விழு பொருள் இப்பொருள் ஆகாதே. எல்லையிலாதன என் குணமானவை எய்திடும் ஆகாதே. இந்து சிகாமணி எங்களையால எழுந்தருள பெரிலே. சங்கு திரண்டு முரண்டெழும் ஓசை தழைப்பன ஆகாதே.
சாதிவிடாத குணங்கள் நம்மோடு சலித்திடும் ஆகாதே. அங்கிது நன்றிது நன்றெனும் மாயை அடங்கிடும் ஆகாதே. ஆசையெல்லாம் அடியாரடியோம் எனும் அத்தனை ஆகாதே. செங்கையல் ஒன் கண் மடந்தையர் சிந்தை திளைப்பன ஆகாதே. சீரடியார்கள் சிவானுபவங்கள் தெரிந்திடும் ஆகாதே. எங்கும் நிறைந்த முதூறு பரஞ்சுடர் எய்துவதாகாதே. ஈரறியாமறையோன் என்னையாள எழுந்தருள பெரிலே.